வணக்கம். APR news சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் ரம்யா விமல். உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு இலவச இரத்த பரிசோதனை முகாம் பள்ளிப்பட்டு பகுதியில் உள்ள GRHL health care முதலாம் ஆண்டு விழா மற்றும் உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு இலவச இரத்த பரிசோதனை முகாமை டாக்டர் மிதின்குமார், டாக்டர் கோமதி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதில் பள்ளிப்பட்டு மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளை சார்ந்த 300க்கும் மேற்பட்ட நோயாளிகள் பங்கேற்று இலவச பரிசோதனையை செய்து கொண்டனர்.